இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
மத்திய கிழக்கு நெருக்கடியை மலேசியா அணுக்கமாக கண்காணிக்கின்றது. மத்திய கிழக்கு நெருக்கடியின் சமீபத்திய மேம்பாடுகளையும் அதனால் நிதி சந்தை உட்பட மலேசியாவுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் அரசாங்கம் அணுக்கமாக கண்காணித்து வருகிறது. நாட்டின் நிதி மற்றும் பொருளாதார நிலையை வலுப்படுத்த அரசாங்கம் விவேகமான முறையில் செயல்படும். இந்த நெருக்கடியினால் மலேசியாவுக்கு ஏற்படவுள்ள பாதிப்புகளையும் அது கவனத்தில் கொள்ளும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். சிரியாவின் டமஸ்காஸில் உள்ள ஈரானிய துணை தூதரகம் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட காட்டு மிராண்டித்தனமான தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் அந்த தாக்குதலை தொடுத்ததாக அவர் சொன்னார். ஈரானிய தூதரகம் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல் அனைத்துலக சட்டங்களை அப்பட்டமாக மீறிய செயலாகும். உலகின் அமைதி மற்றும் நலனை கருத்தில் கொண்டு மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதற்றத்தை தணிப்பதற்கு அனைத்து தரப்பினரும் தங்கள் பங்கினை ஆற்ற வேண்டும் என மலேசியா கருதுகிறது என்றும் அன்வார் தெரிவித்தார். KLIAவில் துப்பாக்கி சூடு நடத்திய ஹஃபிசுல் கொத்தபருவில் கைது. நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய KLIA விமான நிலையத்தில் துப்பாக்கி சூடு நடத்திய ஹஃபிசுல் ஹவாரி இன்று மதியம் 3 மணியளவில் கொத்தபாருவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இத்தகவலை தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசைன் உறுதிப்படுத்தினார். இதன் தொடர்பில் விரைவில் செய்தியாளர் சந்திப்பு நடத்தப்படும் என்றும் அவர் சொன்னார். முன்னதாக 38 வயதுடைய ஹஃபிசுலின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்களிடம் இருந்து தகவல்கள் சேகரிக்கப்பட்டன. KLIA விமான நிலையத்தில் அந்நபர் தனது மனைவியை நோக்கி இருமுறை துப்பாக்கியால் சுட்டுள்ளார். ஒரு தோட்டா தவறிய வேளையில் மற்றொன்று மெய்காப்பாளரை தாக்கியது. சைபுஜயா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மெய்காப்பாளரின் வயிற்று பகுதியை தோட்டா துளைத்ததால் இரத்தப்போக்கு அதிகமாகியுள்ளது. எனவே அவருக்கு மீண்டும் அறுவை சிகிச்சை செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானத்தின் தேவார போட்டி பங்கேற்பாளர்களுக்கு அழைப்பு. ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானத்தின் ஏற்பாட்டில் தேவார போட்டி நடைபெறவிருப்பதாக அதன் தலைவர் தான் ஸ்ரீ டத்து டாக்டர் ஆர் நடராஜா தெரிவித்தார். மக்கள் மத்தியில், குறிப்பாக இளைஞர்களிடையே சமய உணர்வுகளை விதைக்க தேவஸ்தானம் பல நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து வருகிறது. அந்த வகையில் டத்தோ நா சிவகுமார் தலைமையிலான DSK குழுமத்தின் ஒருங்கிணைப்பில் தேவார போட்டி நடைபெறவுள்ளது. ஏப்ரல் 27ஆம் தேதி சனிக்கிழமை ஜலான் துன் HSலியில் அமைந்துள்ள தேவஸ்தான கட்டிட மண்டபத்தில் காலை 9 மணிக்கு போட்டி நடைபெறவுள்ளது.
7 முதல் 16 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்கள் என இரு பிரிவுகளில் போட்டி நடத்தப்படுகிறது. வெற்றியாளர்களுக்கு ரொக்கப்பணம் பரிசாக வழங்கப்படும் என தான்ஸ்ரீ நடராஜா வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். போட்டியில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் ஏப்ரல் 24ஆம் திகதிக்குள் தங்களின் பெயர்களை பதிவு செய்ய வேண்டும். DSK குழுமம் வெளியிட்டுள்ள QR கோட்டை ஸ்கேன் செய்து பங்கேற்பாளர்கள் தங்களை பதிவு செய்து கொள்ளலாம் என்று அவர் குறிப்பிட்டார். சுங்கைப்ளோ ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டம். சுங்கைபுலோவில் வீற்றிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கொண்டாட்டம் அத்தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சருமான டத்தோ ஆர் ரமணன் தலைமையில் நடைபெற்றது. புத்தாண்டு அன்று காலை ஆலயத்தில் பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சிறுவர்களுக்கு ஓவியப் போட்டி, பெரியவர்களுக்கான கோலப் போட்டி உட்பட பல பாரம்பரிய நிகழ்ச்சிகள் இதில் இடம்பெற்றன. வெற்றி பெற்றவர்களுக்கு டத்தோ ரமணன் பரிசுகளை எடுத்து வழங்கினார். அதோடு 100க்கும் அதிகமான வசதி குறைந்த குடும்பங்களுக்கு பொருள் உதவிகளும் வழங்கப்பட்டன. மிக முக்கியமாக முன்பு தாம் வாக்குறுதி அளித்தது போன்று ஆலயத்திற்கு தமது சம்பளத்தில் ஒரு பகுதியை அவர் வழங்கினார். இக்கொண்டாட்டத்தில் சுற்றுவட்டார மஇகா தலைவர்கள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சிலாங்கூர் கோலாலம்பூர் இந்திய வர்த்தக சங்க தலைவர் பதவிக்கு நிவாஸ் ராகவன் மீண்டும் போட்டி. 96 ஆண்டுகள் வரலாறு கொண்ட சிலாங்கூர் கோலாலம்பூர் இந்திய சங்கத்தின் தலைவர் பதவியை தற்காத்துக் கொள்ள மீண்டும் போட்டியிடுவதாக நடப்பு தலைவர் நிவாஸ் ராகவன் தெரிவித்தார்.
ஸ்லாங்கூர் இந்திய வர்த்தக சமயத்தின் ஒரு தலைவராக இருக்கிறேன். 2022 தேர்தலில் நான் வந்து வெற்றி பெற்று என்னுடைய செயல்முறைகளெல்லாம் இந்த 2 வருடமாக வந்து நல்லபடியாக செயல்கிறேன். ஆகவே இன்றைக்கு நான் வந்து என்னுடைய பணியை வந்து மறுபடியும் தொடர நான் வந்து பெருமையோடு என்னுடைய தலைவர் பதவிக்கு மறுபடியும் வந்து நான் வேட்பு மனுவை நான் வந்து அறிவிக்க விரும்புகிறேன். இன்று நான் வந்து இந்த வர்த்தக சங்கத்தின் ஏறக்குறைய வந்து 12 வருடங்களாக நான் வந்து பணியை செய்கிறேன். படிப்படியாக வந்து ஒரு உறுப்பினராக சேர்ந்து நான் வந்து ஒரு இளைஞர் பகுதி தலைவராக நியமித்து, அதுக்கு பிறகு வந்து பல வருடங்களுக்கு பிறகு என்னுடைய பழைய முன்பு தலைவர் தத்தோ ராமநாதன் தலைமையில் நான் வந்து தலைமை செயலாளராக வந்து நியமித்து ஒரு 4 வருடங்களாக இந்த வர்த்தக சங்கத்தின் வந்து என்னுடைய செயல்களை வந்து என்னுடைய பணியை வந்து நான் நன்றாகவே செய்து கொண்டு, அதுக்கு பிறகு 2022 ஒரு கடுமையான ஒரு போட்டியில் நான் வந்து வெற்றி பெற்று 2 வருடங்களாக இன்று நான் வந்து செயல்பட்டு என்னுடைய செயல் திட்டங்கள், என்னுடைய இலக்கு எல்லாமே வந்து நம்மளுடைய இந்திய வர்த்தக மெம்பருக்கு, அதாவது உறுப்பினர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்திய வர்த்தகர் சிறு மற்றும் நடுத்தர வியாபாரிகளுக்கு நான் வந்து நம்மளுடைய செயல் திட்டங்கள், நம்மளுடைய செய்கிற எல்லா ப்ரோக்ராம்ஸும் வந்து நம்ம நலனுக்காக, அவங்களுடைய சமூக பொருளாதார மேம்படுத்துறதுக்காக நான் வந்து செயல்பட்டேன். இதுக்கு பிறகு 2 வருஷம் பிறகு நான் வந்து கண்டிப்பாக எங்களுடைய இலக்கு மிஷன் 2026, அந்த மிஷன் வந்து நாங்கள் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக வந்து நாங்கள் இன்னும் 2 வருடங்களுக்காக எங்களுடைய மெம்பர்ஸ் உறுப்பினர்கள்கிட்ட வந்து இப்போது எலெக்ஷனுக்கு வந்து நாங்கள் போயிருக்கணும். ஸோ இந்த எலெக்ஷனை வந்து நாங்கள் கண்டிப்பாக ஒரு பிகர் மெண்டேட், ஒரு பெரிய மெண்டேட் எடுத்துக்கொண்டு, எங்களுடைய உறுப்பினர்கிட்ட ஒரு பெரிய மெண்டேட் எடுத்துக்கொண்டு எங்களுடைய செயல் திட்டங்களை வந்து ஒன்று வெற்றிகரமாக நாங்கள் வந்து செயல்படணும்னு நம்புகிறோம். இதுக்கு முன்பதாக நிறைய அந்நிய நாட்டு தொழிலாளர்கள் பிரச்சனைகள் இருந்தது. என் தலைமையில் இந்த 2 வருடங்களாக போன வருடம் ஜனவரி மாதத்தில் அரசாங்கம் வந்து ஃபாஸ்ட் ட்ராக் அப்ரூவல் வந்து 5 முக்கியமான செக்டருக்கு கொடுத்துருந்தாங்க. அது கோலாலம்பூர் ஸ்லாங் இந்திய வர்த்தக சங்கம் வந்து ஒரு முக்கியமான காரணம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மற்ற 3 செக்டர்கள், அதாவது barber, goldsmith and one more is textiles, இந்த 3 சர்வீசஸ் சப் செக்டர்ஸ்க்கு வந்து ஒரு 15-14 வருஷமாக பிரச்சனைகள் இருக்கிறது. அவங்களோட செக்டர்ஸை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அடுத்தது என்னுடைய தலைமையில் நான் என் செயற்குழு கூட நாங்கள் அரசாங்கம் முன்னாடி இந்த பிரச்சனைகளை சொல்லி முன்னாள் மனிதவள அமைச்சர் YB V Sivakumar மூலியமாக நாங்கள் ஒரு முக்கியமான பொறுப்பை இந்த 7500 அப்ரூவலுக்காக நாங்கள் பாடுபட்டிருந்தோம். இதுதான் என்னுடைய மேனிஃபெஸ்டோ இருந்தது என்னுடைய 2 வருடம் முன்பதாக. ஸோ இந்த மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் சாதிச்சிருக்கோம். இன்னும் 2 வருஷம் எங்களுக்கு வந்து அந்த மெண்டேட் நம்மளுடைய உறுப்பினர்கள் கொடுத்தாங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா ஒரு போட்டி ஒரு அமைப்பில் இருந்தால் தான் அந்த அமைப்பு நல்லா ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் சிஸ்டமில் இருக்கும். ஸோ ஆகவே இந்த எலெக்ஷனில் வந்து நான் வந்து ஒரு நல்ல குழுவை வந்து ஏற்பாடுகிறேன். இந்த குழுவை வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய சேர்ந்து திரு குமரகுரு அவர்கள் என்னுடைய துணைத் தலைவர் பதவிக்காக நான் வந்து வேட்புமனுவை அறிவிக்கிறேன். ஒரு சங்கத்தின் ஒரு இயக்கத்துக்கு ஒரு நல்ல தலைவர் இருந்தால் தான் அந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அந்த சமுதாயத்துக்கு நல்லா வந்து வழிகாட்டியாக இருக்கும். ஆகவே நான் வந்து திரு குமரகுருவை வந்து என்னுடைய துணைத் தலைவராக நான் வேட்புமனுவை அறிவிக்கிறேன். ஒரு நல்ல தலைமைத்துவம் வேணும். இந்த தலைமைத்துவம் வந்து தொடரணும். இந்த கோலாலம்பூர் ஸ்லாங்கோ இந்தியன் வர்த்தக சங்கத்தினுடைய அடுத்த கட்ட திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சமூக பொருளாதார மேம்பாடு திட்டங்கள், அதுக்கு மேல் அவங்க பிஸ்னஸை வந்து எப்படி மேம்படுத்தி அதுக்கு பிறகு எல்லோருக்கும் வந்து ஒரு நல்ல காம்படிட்டிவ்னஸ் இருக்கணும். ஏன்னா உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது, வியாபாரம் வந்து இன்றைக்கு தொழில்நுட்பம் மூலியமாக போய்கொண்டே இருக்கிறது. அவங்களுடைய மைண்ட் செட் சேஞ்ச் பண்ணும். அவங்களுடைய
மூத்த தலைவர்களுக்கு வழிவிட்டு தலைவர் பதவிக்கு போட்டியிடாமல் இருந்து வந்த ராஜசேகரன் உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டதன் மூலம் போட்டியில் குதித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. செங்காட் சாலா தோட்ட ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தின் 36ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. பேரா செங்காட் சாலா தோட்டத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தின் 36ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா ஏப்ரல் 14ஆம் திகதி வெகு சிறப்பாக நடந்தேறியது. சித்திரை புத்தாண்டு அன்று இவ்வாலயத்தின் வருடாந்திர திருவிழாவில் தோட்டத்தின் ஏராளமான மண்ணின் மைந்தர்கள் கலந்து கொண்டனர். செங்காட் சலா தோட்டத்தில் பிறந்து வளர்ந்து இன்று வர்த்தகத்துறையில் வெற்றி நடை போட்டு வரும் தொழிலதிபர் நடராஜன் சண்முகம் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். திருவிழா அன்று அதிகாலை 5 மணி தொடங்கி நடைபெற்ற சிறப்பு பூஜையில் பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம், காவடிகள் ஏந்தி தங்களின் நேர்த்தி கடன்களை செலுத்தினர். ஆலயத்தின் முத்தாய்ப்பு அங்கமான தீமிதி விழாவிலும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தோட்டத்தின் மண்ணின் மைந்தர்கள் உட்பட பொதுமக்கள் என 2500 பேர் இதில் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் ஆலய நிர்வாகத்தினர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆலய வளர்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் நல் உள்ளங்களுக்கு ஆலய நிர்வாகத்தினர் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
வணக்கம், என் பேர் சுப்பிரமணிய சின்னசாமி. நான் இந்த தோட்ட மக்களோடு, இந்த மண்ணின் மைந்தர். நான் இந்த தோட்ட மக்களோடு வாழ்ந்தவன். இப்பொழுது தற்சமயம் நாங்கள் யாரும் இந்த தோட்டத்தில் இல்லை. பெரும்பாலும் இங்கே உள்ள மக்கள் வெளியிடங்களில் வேலை செய்கிறார்கள். எனினும் இந்த திருவிழா காலங்களில் கண்டிப்பாக எந்த மூலை எந்த ஊரில் இருந்தாலும் இந்த தோட்டத்து மக்கள் அந்த பாசத்தோடும் பரிவோடும் இங்கே வந்து இந்த விழாக்களில் கலந்துக்குவார்கள்.
நடராஜா. இது செங்கசாலை தோட்டத்தில் நடக்கும் வருடாந்திர திருவிழா.
எப்பொழுதுமே வருட வருடம் நாங்கள் எங்கள் குடும்பத்துடன் கோலாலம்பூரிலிருந்து இந்த தோட்டத்திற்கு குடும்பத்துடன் வரக்கூடிய திருவிழா இது. இங்கே தான் நாங்கள் நண்பர்கள், நமக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் இங்கே தான் பார்க்க வேண்டிய கூடிய ஒரு விழாவாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களை பார்க்குறதுக்கு. இது மென்மேலும் தொடரணும்னு தொடரும்.
நான் கல்யாணம் பண்ணதுலேருந்து இங்கே தான் இருக்கேன் தோட்டத்தில். இப்போ 2000ல் வந்து நான் வந்து இந்த தோட்டத்தை விட்டு நான் கோலாலம்பூர் போயிட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது எனக்கே பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்கள் கூட்டம் நிறையா பெருகி கிடக்கு. இதே போல் வருஷம் வருஷமும் இந்த நம்மளுடைய ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயிலுக்கு வரணும்னு சொல்லி நம்மளை தமிழர்கள் எல்லோரையும் நான் மிக அன்புடன் பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.